பண்டிகை டைமில் நிறைய விரதம் கடைப்பிடிச்சதுனால என்னமோ தெரியல, பண்டிகை முடிஞ்ச உடனே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஒரு 2 டேஸாக வந்து பார்த்திங்கன்னா பெட் ரெஸ்ட்டு தாங்க எடுத்திருந்தேன். 2 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வெயிட் குறைஞ்சிருச்சு. ஆல்ரெடியே என்னுடைய ஃபேஸை பார்த்துட்டு நீங்கள் weight loss பண்ணதுலேருந்து மூஞ்சி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ பார்க்க எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து ரொம்ப டல் ஆகிடுச்சு. ஒரு 2-3 நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அப்புறம் நார்மலாக ஆகிடும். 2 நாளாக பெட்டை விட்டு எந்திரிக்க முடியல, அந்த அளவுக்கு உடம்பாயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே படுத்திருந்தாலும் குழந்தைங்க வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நேரமாக எந்திரிச்சு சமைக்க ஆரம்பிச்சாச்சு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, 2 நாள் படுத்ததும் போதும், ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டாங்க. ஜெய்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டைமாவது எனக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துறான். என்னுடைய கணவரும் முடிஞ்ச அளவுக்கு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டாங்க. குட்டியமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களே குளிச்சுட்டாங்க. அடிக்கடி கொஞ்சம் தொந்தரவு பண்ணாமல் விட்டுட்டாங்க. அத்தையை வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் அவங்க தான் சமைச்சு கொடுத்துருந்தாங்க. பாத்திரம் விளக்குறது, குழந்தைங்களுக்கு எனக்குன்னு அவங்களே வந்து சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. நல்லா இருக்கும் போதெல்லாம் டெய்லி அவங்கக்கிட்ட கத்தி கத்தியே எனக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிடும். ஆனால் உடம்பு சரியில்லாமல் படுத்ததுலேருந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் ரெக்கை கட்டி பறந்த மாதிரி ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. குட்டிமாலாம் வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எந்திரிச்சோன்னே பேஸ்ட்டும் ப்ரெஷ்ஷும் எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுத்து ப்ரெஷ் பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியோங்க நல்லா இருக்கும் போது நம்மளை கஷ்டப்படுத்திட்டு இருந்தால் கூட உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கும் போதாவது குழந்தைங்க நம்மளை புரிஞ்சுக்கிறாங்களேன்னு ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. உடம்பு சரியில்லாமல் படுத்தாவே ஏதாவது நாக்குக்கு ருசியாக ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். ஆனால் சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு தெம்பு இல்லை. சரி, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சோயா பன் இருந்துச்சு, அதை போட்டு சரி பிரியாணி மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு குஸ்கா ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு ஆனியன்லாம் கட் பண்ணி ஜெய்குட்டி வந்து ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணி கொடுத்துட்டான். உடனே குட்டிமாவுக்கு ஜெய்குட்டிக்கு போட்டு கொடுத்துட்டு அவங்களாம் சாப்பிட வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி நிறையா குடிங்க.